திறன் கல்வி காணொளி.
கல்வி செய்திகள் உடனுக்குடன் அறிய திறன் கல்வி காணொளியோடு குழு சேர், விரும்பு, பலரும் பயன்பெற பகிர். தீபாவளி மறுநாள் அரசு விடுமுறை, தமிழக அரசு அறிவிப்பு. தீபாவளி பண்டிகை இந்திய முழுவதும் கொண்டாடப்பட்டாலும் தமிழகத்தில் அனைத்து மக்களாலும் விரும்பி கொண்டாடப்படும் பண்டிகையாக இருக்கிறது. தீபாவளிக்கு மறுநாள் அரசு விடுமுறை என்பது ஒவ்வொரு ஆண்டின் தொடர் நடவடிக்கையாக மாறிவிட்டது. சென்ற ஆண்டில் அக்டோபர் முப்பத்தொன்னாம் நாள் தீபாவளி வந்ததால் வெள்ளிக்கிழமை நவம்பர் ஒன்று அரசு விடுமுறையாக அறிவித்து நான்கு நாள் விடுமுறையாக மாறியது. மக்கள் சொந்த ஊருக்கு சென்று வர போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த மக்கள் நலன் கருதிய சமூக தேவையாக இந்த விடுமுறை மாறிவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை தீபாவளி கொண்டாடப்பட்டாலும் அடுத்த நாள் திங்கட்கிழமை விடுமுறையாக அறிவிக்கப்பட்டது. ஆண்டு திங்கட்கிழமை தீபாவளி பண்டிகை வருவதால் அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை விடுமுறை விட வேண்டும் என சொல்லி அனைவராலும் கோரிக்கை விடப்பட்டன. பக்கத்து மாநிலமான பாண்டிச்சேரியில் பருவ விடுமுறையோடு சேர்த்து ஏழு நாட்கள் தொடர் விடுமுறை. பருவ விடுமுறையோடு சேர்த்து ஏழு நாட்கள் என்பது அங்கே பல வரவேற்பை பெற்றுள்ளன. எனவே தமிழகத்திலும் செவ்வாய்க்கிழமை விடுமுறை விடப்படும் என பரவலாக எதிர்பார்க்கப்பட்டது. எனவே தமிழ்நாட்டிலும் தீபாவளி பண்டிகைக்கு மறுநாள் அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதி அன்று அரசு விடுமுறை அளிக்க வேண்டும் என்று அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பல்வேறு தரப்பினரிடமிருந்து கோரிக்கைகள் எழுந்த வண்ணம் இருந்தன. அரசியல் கட்சிகள் சிலவும் கோரிக்கைகள் வைத்திருந்தன. இதை ஏற்று அரசு தீபாவளிக்கு மறுநாள் பொது விடுமுறை விடப்படும் என அறிவித்துள்ளது. இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மக்களின் நலன் கருதி இவ்விடுப்பு விடப்படும் என்றும் அதற்கு ஈடு செய்யும் விடுப்பாக இன்னொரு சனிக்கிழமை நாட்களில் பணிபுரிந்து கொள்ள வேண்டும் என்று தற்போது தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதன்படி தீபாவளி பண்டிகைக்கு நான்கு நாள் விடுமுறை என்பது தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக தொடர்ந்து இருக்கிறது. இப்பொழுது அரசு அறிவித்துள்ள செய்தியின்படி தீபாவளி பண்டிகைக்கு தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பள்ளிகள், கல்லூரிகள், பொதுத்துறை நிறுவனங்களுக்கு இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அரசு விடுமுறை அறிவித்திருந்தது. மக்களின் நலன் கருதி இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அரசு விடுமுறை அறிவித்துள்ளது. அதற்கு ஈடு செய்யும் விடுப்பாக இருபத்தஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை அனைத்து அரசு அலுவலகங்களும் பணி செய்தல் வேண்டும் என இச்செய்திக்குறிப்பில் தமிழக அரசு அறிவித்துள்ளது. எப்பொழுதும் ஒரு வாரங்கள் கழித்தே இந்த ஈடு செய்யும் விடுப்பு பணி நாளாக அறிவிக்கப்படும். ஆனால் இந்த ஆண்டு அதே வாரத்தின் சனிக்கிழமை பணி நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற கல்வி செய்திகளை நீங்கள் தொடர்ந்து அறிய, கல்வி, வாழ்வியல் மற்றும் தமிழ் சார்ந்த செய்திகள் அறிய திறன் கல்வி காணொளியோடு குழு சேர்.